இருதரப்பும் வந்து குற்றம் சாட்டிக்கிறாங்க, அதனால சிபிஐ வேணும்ட்டு பலியானவர் வீட்டிலிருந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு.
ஆமா, ஒருத்தர் போயிருக்காரு.
அதனால் உச்சநீதிமன்றத்தில் அநேகமாக இந்த கேள்விகள் அதற்கு பதில்கள் பெறுவது, அதை ஒட்டி கருத்துக்கள் சொல்வது என்பதில் இதுவரை கிடைக்காத தெளிவுகள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
அதாவது மனிதநேய மக்கள் கட்சியோ எஸ்டிபிஐயோ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோ என்ற முஸ்லீம் கட்சி அல்ல, ஜமாத் அந்த ஊரில் உள்ள முஸ்லீம்களை பூரா கொண்ட இடம். இதிலிருந்து நடத்திய அந்த கட்சி சார்பற்ற கூட்டங்கள் எல்லாம் போய் திருச்சி வேலுசாமி கலந்து கொள்ளும் பொழுது எல்லா ஊர்லேயும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், திமுகக்காக அல்ல, உங்களுக்காகத்தான் நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பில் நீங்கள் இருக்கீங்க என்ற தைரியத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரிக்கிறோம் இந்த கூட்டணியை.
ம்
திண்டுக்கல்ல மக்களவைத் தேர்தலில் சிபிஎம் கேண்டிடேட் நடத்துகிறாங்க. அவருக்காக போய் கொடைக்கானல் போகிறாங்க சிபிஎம் தோழர்கள். போய் விசாரிக்கிறாங்க, அங்கே உள்ள சர்ச்சு ஃபாதர்ஸ் எல்லாம் பார்த்து பேசுகிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, திமுகக்காக அல்ல உங்களுக்காக நாங்கள் ஓட்டு போடுறோம், பாஜக எதிர்ப்புக்காக என்று சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ்க்காக தான் ம் ம் ம்
கரூர் சம்பவம் என்பது மையமாக ஆகி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான எதிர்காலத்தை தாக்கம் செலுத்துவது மட்டுமல்லாமல் இந்திய நாடாளுமன்றத்தில் எந்த அணி சேர்க்கை நடத்த வேண்டும் எதிர்காலத்தில் என்பதையும் கூட செல்வாக்கு செலுத்துகிறதா, இது தாக்கம் செலுத்தும், அது செல்வாக்கு செலுத்தும் என்ற கேள்விகள் எல்லாம் புதுசாக அதில் எழும்பியிருக்கு.
ம் ம் Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tss mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஐந்து மனுக்கள் விசாரணைக்கு வந்தது. அதற்கான தீர்ப்பையெல்லாம் இப்போ உச்சநீதிமன்றம் ஒத்தி வைத்திருக்கிறாங்க. நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. எதற்காக விஜய் மீது இந்த தனிப்பட்ட விமர்சனம் வைக்கப்பட்டது அப்படின்றத முதற்கொண்டு அரசு என்னெல்லாம் முன்னெடுப்புகள் நடத்தினாங்க, உயர்நீதிமன்றத்தில் ஏன் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்றது வந்து இந்த மாதிரி நிறைய கேள்விகள் அடுக்கடுக்காக அவங்களும் வச்சிருக்காங்க.
உயர்நீதிமன்றத்தில்
விரிவான பதில் மனுவை தாக்கல் பண்ண சொல்லி அரசு தரப்புக்கு சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு தரப்பு சொல்லியிருக்காங்க.
தமிழக அரசு தரப்புக்கு
எப்படி பாக்குறீங்க? முதற்கட்டமாக இந்த விசாரணை அப்படின்றத எப்படி பாக்குறீங்க? உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு கேள்விகளை அடுக்கியிருக்கிறத எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அநேகமாக அவங்க இன்னைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க, நாளைக்கு என்னவோ வரும். உச்சநீதிமன்றத்திற்கு போனதுனால இங்கே இருக்கக்கூடிய அந்த டக்கஃபார்களை, அந்த கயிறு இழுக்கும் போட்டி, ஒரு பக்கம் தாவேக்காவும் இன்னொரு பக்கம் திமுகவும் அரசாங்கமும்.
ம் இன்னொரு பக்கம்
அதே சமயம் வந்து அங்கே தாவேக்காவினுடைய கயிறில் எடப்பாடி சேர்ந்துக்கிட்டாரு, கடைசி அண்ணாமலையும் சேர்ந்துக்கிறாரு அப்படின்னு கயிறு இழுக்கும் போட்டி ஒன்று. அது மக்களை வந்து நல்லா குழப்புது தமிழ்நாட்டில். இரு தரப்பும் வந்து குற்றம் சாட்டிக்கிறாங்க, அதனால சிபிஐ வேணும்ட்டு பலியானவர் வீட்டில இருந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு.
ஆமா, ஒருத்தர் போயிருக்காரு.
அதனால உச்சநீதிமன்றத்தில் அநேகமாக இந்த கேள்விகள் அதற்கு பதில்கள் பெறுவது, அதை ஒட்டி கருத்துக்கள் சொல்வது என்பதில் இதுவரை கிடைக்காத தெளிவுகள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ம்
இது வந்து தேவையில்லாத பரஸ்பரம் திட்டிக் கொள்ளுதல் என்பதை நிறுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால அதனால எந்த பலனும் இல்லை.
இல்லை, இவங்க தரப்புல வந்து விஜய் ஏன் அன்னைக்கு அங்க இல்லைன்றதுக்கான காரணங்களை அவங்க எடுக்கிறாங்க. காவல்துறை தான் அவங்கள வந்து விஜய் அவர்களை போவே சொன்னாங்க அப்படின்ற சில விஷயங்களை இவங்க சொல்றாங்க.
இருந்தால் விபரீத விளைவுகள் வந்துடும், அதனால உடனே போங்கன்னு அனுப்பிச்சாங்க.
விபரீத விளைவுகள் ஏற்படும்ன்றாங்க. ஆமா அப்படின்னு இவங்க அரசு தரப்புல சொல்றாங்க.
இல்லை, தவெக சொல்றாங்க.
தவெக சொல்றாங்க. அரசு தரப்புல அதுக்கு வேற ஒரு விளக்கங்கள் கொடுக்கப்படுது. அப்படின்னும் போது இது யாருக்காக?
இல்லை, அரசு தரப்பு இனிமேல் தான் தமிழக அரசு அறிக்கை கொடுக்கணும் கேட்டிருக்காங்க.
ம் இது விரிவான அறிக்கையை கொடுக்கணும். இந்த உச்சநீதிமன்றம் வரைக்கும் இது இவ்வளவு பெரிய விஷயமாக, இது பெரிய விவாத பொருளா இப்ப மாறி இருக்குன்றது எப்படி பார்க்க முடியும்? ஒரு சாதக பாதக.
இல்லை, தமிழ்நாட்டில் தேர்தல் வரப்போகுது.
அப்ப இதெல்லாம் சாதாரணமான.
தேர்தலில் ஆளுங்கட்சி திமுக, அதற்கு எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சியில் ஒன்று தவெக.
ம்
அதனால வந்து வரத்தானே செய்யும். ஒரு சம்பவம் நடந்த உடனே திமுக என்பது அரசாங்க ரீதியாகவும் சம்பந்தப்படுது.
ம் ம்
திமுக மாவட்ட செயலாளர் செந்தில் பாலாஜி சம்பந்தப்படாமல் சம்பந்தப்படுகிறார் என்பதாக கருதப்படுது.
ம்
என்ன அதே மாதிரி வந்து இந்த பக்கம் கூட்டத்தை பரப்புரை செய்தது என்ற தவெக, அதனால அது வரத்தான் செய்யும். எதிர்கட்சி ஏற்கனவே எதிர்கட்சி தலைவராக சட்டமன்றத்தில் இருப்பவர் அதிமுக, அதனால் அவர்களும் அதில் ஈடுபடத்தான் செய்வாங்க. இது வந்து இப்படித்தான் வரும். இது வந்து இருக்கும். இந்த ஒரு வாரம் இது ஓடும். அதற்கு பிறகு வந்து ஏதோ ஒரு இடத்துல நிற்கும். யார் மீது என்ன பிழை இருக்கிறது என்பதை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. அது வந்து சரி என்று கருதினால் மக்கள் அதை ஏற்றுக்குவாங்க. அதில் மக்கள் வந்து அதையும் உடன்படலாத சூழல் இருந்ததுன்னா அதற்கு வேறு மாதிரி வாக்களிக்கும் மன்றத்தில் போய் பதில் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே.
இது நடக்கத்தான் செய்யும்.
இதுல இன்னொரு பக்கம் வந்து நீங்க சொன்னீங்க எடப்பாடியும் அந்த கயிறு இழுக்கும் போட்டியில எடப்பாடியும் இருக்காரு, இப்ப கடைசி அண்ணாமலையும் இருக்காருன்னா என்டிஏ அலையன்ஸ்குள்ளார விஜய் அவர்கள் போக போறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் அடிபடுது. தொடர்ந்து எடப்பாடி அவர்களுடைய கூட்டங்கள்ல தவெக கொடியை வந்து பார்க்க முடியுது. கொடி பறக்குதா அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் கேட்கிறார். பிள்ளையார் சொல்லி போட்டுட்டாங்க அப்படின்லாம் சொல்றாரு. அப்படின்போது தவெக அந்த அலையன்ஸ்குள்ளார போக போதோன்ற ஒரு கேள்வி ஒரு கிட்டத்தட்ட இறுதி முடிவுக்கே வந்துட்ட மாதிரியான ஒரு இடத்துலதான் எல்லாரும் இருக்காங்களோன்னு ஒரு கேள்வி இருக்கு. அது உண்மைதானா? என்டிஏக்குள்ளார போறாரா விஜய்?
இல்லை, குஷ்பு வந்து சொல்கிறாங்க என்டிஏல வந்து விஜயை யாரும் கூப்பிடலைன்னு சொல்லி. ஃபேசிஸ்ட் பாஜக அது கொள்கை எதிரின்னு விஜய் அறிவிச்சிருக்கிறாரு.
ஆமா.
அறிவிச்சிட்டு அவர் வந்து பாஜக இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே போனார்னா அது வந்து அவருக்கு இமேஜ் என்பது மிக முக்கியமானது.
ம்
இமேஜ், தனக்குள்ள பிரபலம் என்பது சாதாரண மனிதனை தாண்டி அசாதாரண மனிதர்கள் தான் வந்து பிரபல நட்சத்திரங்கள், நடிகர்கள்.
ம்
அதனால அதை இழக்க விரும்ப மாட்டார் என்பதாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதே சமயம் வந்து அதிமுக வந்து தங்களுடன் ஒரு தவெக வருதுங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமியே சொல்வது என்பது, அப்படி ஒன்று நடந்தாலும் அந்த இடத்தில் பாஜக இருக்காது போல் இருக்கு அப்படின்னு யூகங்களை தூண்டிவிடுது.
ம் ஓகே.
அப்போ பாஜக இல்லாத ஒரு கூட்டணியை அதிமுகவும் தவெகவும் செய்து கொள்ளுமா என்பதாக கேட்டால் அது வந்து நடப்புகளுக்கு த தகுந்த கேள்வியா இருக்கு. அப்படி ஒரு கேள்வி எழும்புது. அப்போ என்ன வரும்னு சொன்னா, திமுக தலைமையில் உள்ள ஒரு கூட்டணி ஒன்று எப்படி இருக்க போகுது, அது பாஜக எதிர்ப்பு கூட்டணியாக இருக்கும். அதிமுக தவெக என்ற ஒரு கூட்டணி உருவானால் அது பாஜக அல்லாத கூட்டணியா இருக்கும்.
பாஜக அல்லாத கூட்டணி.
பாஜக அல்லாத கூட்டணி வேற, பாஜக எதிர்ப்பு கூட்டணி வேற. பாஜக எதிர்ப்பு என்பதாக தமிழ்நாட்டில் சிந்திப்பவர்கள் வந்து பாஜக அல்லாத என்ற நீரோட்டத்திலையும் கலந்துக்குவாங்க. பாஜக அல்லாத என்ற சிந்தனை உள்ளவர்களெல்லாம் பாஜக எதிர்ப்பு என்பதில் போய் முழுமையாக கலந்து கொள்ள மாட்டாங்க. அதில் ஒரு பகுதி தான் போக முடியும். அதனால் தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் சூழலில் பார்க்கும்பொழுது பாஜக எதிர்ப்பு என்பது அதிக பலன் தருமா, பாஜக அல்லாத என்பது அதிக பலன் தருமான்னு கேட்டால் அல்லாத என்பதற்குத்தான் வந்து பரந்துபட்ட கருத்துக்களும் இருக்கும்.
ம்
மக்களுடைய சிந்தனையவே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் பாஜக அல்லாத என்பதனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எதிர்ப்பாளர்கள் கூட ஏற்றுக்கொள்வாங்க.
ஓகே.
சில சமூகங்கள் பாஜக எதிர்ப்புக்கு தானே போட்டு போடும் என்பதான கருத்தெல்லாம் தமிழ்நாட்டில் ஆழ புதஞ்சு இருக்கு.
ம்
அதனால அவர்களுக்கு பாஜக அல்லாத என்பது வந்து கொஞ்சம் மென்மையாக தெரியும். அதனால வாக்குகள் பிரிவது என்பது வந்து இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த கழு க கயிறு இழுக்கும் போட்டியில் என்ன இந்த பக்கமும் அந்த பக்கமும் என்பதாக பார்க்கப்படும் என்பதுதான் அதில் தெரியுது.
ம் ஓகே. இதுல இன்னொரு பக்கம் காங்கிரசுடைய கூட்டணி, விஜய் அவர்கள் ராகுல் காந்தி கிட்டையும் பேசினார். கிட்டத்தட்ட பதினைந்து இருபது நிமிடங்கள் அவர் வந்து போன்ல பேசியிருக்கார். காங்கிரஸ் வந்து விஜய் காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு பக்கம் பேசப்படுது.
ராகுல் காந்தி தான் பேசினார் விஜய்கிட்ட.
ஆஹ் ராகுல் காந்தி விஜய் கிட்ட பேசினார், அந்த சம்பவம் குறித்து உரையாடி இருக்கார், என்ன நடந்ததுன்ற கேட்டார் அப்படின்ற ஒரு விஷயம். அதை வைத்துமே சில கூட்டணி கணக்குகள்லாம் பேசப்படுது. அப்ப காங்கிரசுடன் விஜய் கூட்டணி அமைப்பதற்கான, தவெக கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அவங்க திமுக இருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பாக்குறீங்க?
அதாவது இப்போ வெளியே வந்திருக்கக்கூடிய செய்திகள், வெளியே வராத செய்திகள் என்ற ரெண்டாக பிரிக்கணும்.
இல்ல, இதுல திருச்சி வேலுசாமி அவர்களும் சொன்னார், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு ஒரு இதுல சொன்னார், டிபேட்ல சொல்லியிருந்தார்.
செய்திகள் வெளியே வந்த செய்திகள், வெளியே வராத செய்திகள்னு பிரிக்கணும். கரூர் சம்பவத்திற்கு பிறகு அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைமை கொஞ்சம் வந்து சுறுசுறுப்பாக வேலை செய்கிறார்கள் தமிழ்நாட்டு அரசியலில் கரூர் சம்பவத்தின் மீது என்பதாக தெரியுது.
ம் தமிழ்நாட்டிலேயா? ம்
அதற்கு ஆதாரங்கள் இருக்கு வெளியில.
ம் ம்.
பாஜக திமுகக்கு எதிர்கட்சி, திமுக ஆட்சிக்கு எதிர்கட்சி.
ம்
அதனால அவர்கள் வந்து ஹேமாலினி தலைமையில் ஒரு குழாம அனுப்பினாங்க என்பது வந்து எதிர்ப்பு ஏதாவது செய்வோமே செய்வ கிடைக்குமான்னு துடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நமக்கு புரியுது.
ஆமா
திமுக கூட்டணியில் தான் இருக்காங்க காங்கிரஸ்.
ஆமா.
ஆனால் காங்கிரஸுடைய அகில இந்திய தலைமை வந்து தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் கட்சிக்கான இன்சார்ஜின்னு ஒருத்தர் கிரீஷ்னு போட்டிருக்காங்க. அவரையும் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய அமைப்பு செயலாளராக பலம் புரிந்த மனிதனாக இருக்கக்கூடிய கேரளாவை சேர்ந்த கே சி வேணுகோபாலையும் அனுப்பிச்சி வச்சாங்க.
வேணுகோபால்.
அவங்க இருவரும் வந்தாங்க, பார்த்தாங்க, அவங்களும் பார்த்தாங்க, இடமெல்லாம் பார்த்து விவரங்கள் எடுத்தாங்க. எடுத்துட்டு அவங்க வந்து சொல்லும் பொழுது இது வந்து மிகவும் வருந்தத்தக்க துயரமிக்க சோக நிகழ்ச்சி, அதுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம், வருந்துறோம் எல்லாம் சொல்லிட்டு எல்லா பார்த்த டீட்டெயிலாம் எடுத்துருக்குறோம், எடுத்து கொண்டு போய் எங்கள் தலைமை கொடுப்போம் என்றும் சொல்லிட்டு, நீங்கள் வந்து அந்த விஜய்க்கு பின்னால் உள்ளவர்கள் அவங்க கட்சி செய்த பிழைன்னு சொல்லி சொல்கிறாங்களே என்று கேட்டதற்கு நாம் வந்து இப்போவே யாரையும் அப்படி சொல்ல முடியாது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஆணையம் போட்டிருக்காங்க, ஒரு இன்னொரு இது குழு இருக்குது, சிறப்பு புலனாய்வு குழு. அதனால் அவர்கள் என்ன கண்டுபிடிச்சு கொண்டாடுறாங்கன்னு பார்ப்போம், அதுவரை நாம் வந்து யாரையும் குறை சொல்ல முடியாது என்று சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம் ம்
இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக காங்கிரஸ் வந்து விஜய் விஷயத்தில், தவெக விஷயத்தில் நடக்குது எடுக்குது என்பதாகவும் புரிந்து கொள்ளலாம்.
ஓகே.
இதையும் என்டிஏக்குள்ள விஜய் கூப்பிடலை என்று சொல்லி குஷ்பு சொன்னதையும் சேர்த்து பார்த்தா ஒரே மாதிரி தளத்தில் புரிந்து கொள்ளலாம்.
ம்
உறுதியாக தவெக வந்து பாஜக கூட போகாது. ஆனால் அதே சமயம் வந்து காங்கிரஸுக்கும் தாவேக்காக்கும் வந்து நெருக்கம் கூடுது அல்லது ஊடாடல் கூடுது என்பதாக. ஆனால் அதே சமயத்தில் வந்து edappadi palanisamy என்ன சொல்றாரு, எங்களுடைய கூட்டத்துக்கு தவெக கொடியுடன் வந்தாங்க, பாத்தீங்களா வந்திருக்காங்க தவெக கொடி, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு அதிமுகவுக்கும் தாவேக்காக்கும் உள்ள உறவில் உள்ள நெருக்கம் ஊடாடல் என்பதைத்தான் சொல்றாரு.
ம்
அது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஊடாடல் என்பதாக புரிந்து கொள்ள முடியாது யாராலும், அது பாஜகவினுடையது என்பதாகவும் புரிந்து கொள்ள முடியாது.
ம்
அதனால அது அதிமுக சொல்லுது. இந்த இடத்துலதான் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி என்பது முழுமை பெற்றுவிட்டதா அல்லது தொடக்க நிலையில் இருக்கிறதா அல்லது அறிவிப்பு என்ற அளவுக்கு மட்டும்தானா என்ற கேள்விகள்லாம் சேர்த்து கேட்கணும். இப்படி கேட்கும் பொழுது பாஜகக்குள்ளேயே அண்ணாமலையினுடைய அணி, அண்ணாமலையினுடைய சிந்தனை போக்கு என்று ஒன்று இருக்கு, அது வலுவாய்ந்தது என்பதாக தெரியுது. தவெக விஜய் வந்து கடமை கம்ம இது கரூர் போகக்கூடாது, போனா உயிருக்கு ஆபத்துன்னு நயினார் நாகேந்திரன் தானே சொல்லியிருந்தார் நேற்று.
ஆமா.
இன்று அண்ணாமலை சொல்றாரு அவருக்கு உயிருக்கு ஆபத்து கிடையாது,
அவர் இது எங்க ஊர் தான் வரலாம் அப்படின்றாரு.
எங்க ஊருக்கு வரலாம் எப்பமோ. நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக விஜய் விஷயத்துல அண்ணாமலை பேசுகிறார் என்று தானே அதை எடுத்துக்கொள்ள முடியும்.
ஆமா.
அப்போ அண்ணாமலை எப்படி வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்பதற்காக எதிர்த்து பேசுறது ஒரு பக்கம், ஒரு ஒரு கட்டம் இருந்துச்சு.
அதுக்கு பிறகு நயினாரா அண்ணாமலையா எனும் பொழுது எதிர்த்து என்பது ஒரு கட்டம் இருந்துச்சு. அப்புறம் நயினார் வந்து விஜய் என்ற ஒரு புது ஃபேக்டர் வந்த பொழுது அவரை வந்து போன ஆபத்து என்று திமுக மேலே பை சுமத்துற மாதிரி சொல்லும் பொழுது அதெல்லாம் எங்கள் ஊருக்கு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்பதாக அண்ணாமலை சொல்வது என்பது எதிராக இருக்கு. அப்போ எதிர் எதிரான இரண்டு கருத்துக்கள் பாஜகக்குள்ள தமிழ்நாட்டில் இருக்குன்னு நமக்கு புரியும். வரக்கூடிய தேர்தலில் கூட்டணிகள் உருவாக்குவதற்கு எந்த அணியினுடைய கருத்து மேலோங்க போகுதுன்னு நமக்கு தெரியாதுல்ல. அதனால் நாம் வந்து நயினாருடைய கருத்து தான் மேலோங்க போகிறது என்பதாகவும், அதிமுக தலைமையில் தான் என்ன பாஜகவினுடைய கூட்டணி அமைய போகிறது என்பதாகவும் என்ன அடித்து சொல்லும் அளவுக்கு நமக்கு வந்து தைரியம் வரமாட்டேங்க.
ஓகே.
ஏன்னா அண்ணாமலை வந்து அப்படி உடன்படலை என்பதை அவர் மறைமுகமாகத்தான் சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்
இவ்வளவு விஷயங்கள் அதற்குள்ள இருக்கு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை இவர் எடப்பாடி தன்னுடைய கூட்டத்திற்கு, பொதுக்கூட்டத்திற்கு மக்கள் திரண்டு வந்த பொழுது தவெக வேண்டிய கொடிகளும் வந்துச்சேன்னு கேட்டாரே என்று செல்வ பெருந்தகையிட்ட போய் கேட்குறாங்க காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர்கிட்ட.
ம்
அவர் என்ன சொல்றாரு, எங்க கட்சி கூட்டத்துக்கும் தான் தவெக கொடியுடன் வராங்க என்று சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்ப இப்ப என்ன தெரியுதுன்னு சொன்னா, அதிமுக தாவேக்காவுடன் நல்லதொரு நெருக்கமான ஊடாடல் சொன்னாங்கன்னா எங்களுக்கும் தான் என்று சொல்வது போலயும் அதை எடுத்துக்கலாம், காங்கிரஸுக்கும் தான் அப்படின்னு. அதற்கு பிறகு செல்வ பெருந்தகை வந்து கேட்குறாங்க கரூர் சம்பவத்தை பற்றி, அதுதான் ஆய்வு போயிட்டு இருக்குல்ல என்ற செய்தி சொல்றாரு. இல்லை வந்து விஜய் கட்சி தான் காரணம் சொல்றாங்களே, நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் வந்து வளர்ந்து வர்ற புதிய கட்சி, அவங்களை இப்பவுமே நாம வந்து ஏதாவது குற்றம் குறை காணக்கூடாது, அதனால தீர்ப்புகள் வரட்டும், விசாரணை ஆணையமோ விசாரணை குழுவோ, அதற்கு பிறகுதான் நமக்கு புரியும் என்று செல்வ பெருந்தகை சொல்றாரு.
ஆனா அவரே தான் வந்து ராகுல் காந்தி வந்து விஜய் கிட்ட பேசுறதுக்கு ஸ்டாலின் தான் ஒப்புதல் கொடுத்தாருன்ற மாதிரி தானே சொல்றாரு. ஸ்டாலின் அனுமதி கேட்டு தான் அவர் அங்க பேசினாருன்றதை அவர் தான் சொல்றாரு.
அது வந்து அனுமதி கொடுத்து தான் பேசும் அளவுக்கு ராகுல் இல்லை என்று பதிலும் கொடுத்துட்டாங்க. இதற்கு இடையில ராஜேஷ்குமார் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் கன்னியாகுமரிக்காரர், அவர் வந்து இனிமேல் வருங்காலத்தில் திமுக வந்து கூட்டணி ஆட்சி முறை தான் கொண்டாடணும், எங்களுக்கும் வந்து அமைச்சர் கொடுக்கணும், அது மட்டுமல்லாமல் நாங்கள் வந்து எங்களுக்கு அதிகமான தொகுதி கொடுக்கணும் போன முறையை விட என்று காங்கிரஸ் கட்சி என்று கேட்டார். இது ஒரு பிளவு தானே என்று கேட்டால், செல்வ பெருந்தகைக்கு எதிரான ஒரு குரல் தான் இதெல்லாம், மாணிக் தாக்கூர் குரல் தான், கே எஸ் அழகிரி குரல் தான் என்பதாகவும் விளக்கம் சொன்னாங்க. அப்போ செல்வ பெருந்தகைக்கு எதிரான குரலுக்காக திமுகவுடன் கூட்டணி அதிகமான தொகுதி கேட்போம் என்றெல்லாம் சொன்னீங்கன்னு சொன்னால் தேவையில்லாத குழப்பத்தை விளைவிப்பது என்று அகில இந்திய காங்கிரஸ் புரிஞ்சாங்க போல இருக்கு. கே சி வேணுகோபால் என்ற அமைப்பு செயலாளரே அங்கிருந்து நேரடியாக சொல்லிட்டாரு இந்த ராஜேஷ்குமார் என்ற சட்டமன்ற கட்சி தலைவர்கிட்ட, நீங்கள் இந்த மாதிரி இனிமேல் அதிக தொகுதி கேட்போம் அல்லது வந்து இதை கேட்போம், கூட்டணி கட்சி ஆட்சி கேட்போம் என்ற விஷயமெல்லாம் பேசக்கூடாது. மாநில தலைவர் தான் இங்கே அதெல்லாம் பேசுவதற்கு பொறுப்பு, நீங்கள் வந்து பேசக்கூடாது, சட்டமன்ற கட்சி தலைவர் என்பதாக கே சி வேணுகோபால் கடுமையாக எச்சரித்தார் என்ற செய்தி நமக்கு கிடைச்சிருச்சு.
ம்.
என்ன அப்போ அதே சமயம் அப்போ திமுக கூட்டணி உறுதி தானே என்பதாக இந்த கே சி வேணுகோபாலுடைய நடவடிக்கையை வச்சு புரிஞ்சிங்கன்னா, விஜய் கட்சியுடன் கேரளாவில் சேர்ந்து ஐந்து விழுக்காடு விஜய் கட்சிக்காக கேரளாவில் ஓட்டு இருக்குது, அதை வாங்கினா நாம் வந்து ஆட்சியை கூட்டணி ஆட்சியாக அங்கே ஏற்படுத்த முடியும், பிடிச்சிடலாம் என்று கே சி வேணுகோபால் சொல்லிக்கிட்டே இருக்கார் ராகுல்கிட்ட என்ற செய்தி உறுதியாகவும் ஆதாரபூர்வமாகவும் நமக்கு தெரியும் பட்சத்தில் ராஜேஷ்குமாரை விமர்சனம் செய்தது மட்டுமே வைத்து இல்லை காங்கிரஸ் திமுகவுடன் தானா தான் உறுதியாக என்று சொல்ல முடியல.
ஓகே. ம். ம்.
ஏன்னா ரெண்டு விஷயமும் இருக்கு. ஏன்னா திமுக ஆட்சியை எதிர்த்து தான் தவெக வந்து கிளம்பியிருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது வந்து இதில் நீங்கள் தலைமையை வந்து அகில இந்திய தலைமையை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியில் ஒரு முடிவுக்கு வந்து தாவேக்காவுடன் எந்த ஒரு கூட்டணியோ ஒட்டோ உறவோ கிடையாது என்ற மாதிரியெல்லாம் ஒரு புரிதல் வருவதற்கு முடியலை. இந்த நேரம் பார்த்து உதயநிதி பேசுகிறாரு
கை நம்மை விட்டு விலகாது
அப்படின்ட்டு. அப்போ ராஜேஷ்குமாரை கே சி வேணுகோபால் விமர்சித்த, குற்றம் சாட்டிய, என்ன விமர்சித்து அடங்கிருங்க என்று சொன்ன செய்தி உதயநிதிக்கும் கிடைச்சிருக்கலாம். அதனால் உதயநிதி வந்து அதை தன்னுடைய குடும்பத்தின் மூலமாக கிடைத்த செய்தியை வச்சு காங்கிரஸ் கட்சி நம்மை விட்டு போகாது என்று சொல்வதற்கு பதில் கை நம்மை விட்டு போகாது.
ஓகே. கை நம்மை விட்டு போகாதுன்றாரு. அதற்கு முந்தின நாள் என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு எடப்பா அமித்ஷா அவர்கள் வந்து ஏற்கனவே ஒரு அடிமை இருக்காரு எடப்பாடி, இப்போ புது அடிமைகளையும் அவங்க வந்து வலை வீசிக்கிட்டு இருக்காங்க.
முதல் நாள் அப்படி தாக்கி தவெகவை சொன்னவர் தான் உதயநிதி.
ஆமா.
அதற்கு பிறகு குடும்பத்திற்குள் வந்து சாப்பிடும் பொழுதும் உட்காரும் பொழுதும் பேசிக்குவாங்கல்ல, அதில் அவருக்கு கிடைச்சிருக்கிற செய்தி தான் இந்த ராஜேஷ்குமார் கே சி வேணுகோபால் விஷயம் கிடைச்சிருக்கலாம்.
ம். ஓகே.
அதை ஒட்டி அவர் விலகி போகாதுன்னு சொல்ல வந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் காங்கிரஸ்குள்ள அது என்ன ரியாக்ஷன் என்று பார்க்கணும்ல.
ம். ம். ம்.
அதாவது கை நம்மை விட்டு போகாது என்று காங்கிரஸை உதயநிதி சொன்னால் என்ன போய்விடுமோ என்ற ஒரு யூகத்திற்கும் ஒரு கேள்விக்கும் பதில் சொல்கிறார் என்பதாக ஆகுது. காங்க திமுக விட்டு கை காங்கிரஸ் வந்து போய்விடுமோ என்று விவாதத்தில் உதயநிதியும் கலந்து கொண்டு பதில் சொல்றார். இது உதயநிதிக்கு அவர் சார்ந்திருக்கும் திமுக கட்சிக்கு பலவீனம் தானே. அதனால் காங்கிரஸ் வந்து அவங்க பயப்படுறாங்க, நம்ம விட்டு போயிடுமோன்னு, அதனால நாங்கள் வந்து அதிக சீட்டு கொடுங்கன்னு கேட்போம் என்ற நிலையும் எடுப்பாங்க தானே என்பதும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் ஏன் காங்கிரஸ் திமுகவுக்கு தேவை என்பதிலிருந்து அதை பார்க்கணும். காங்கிரஸை மையப்படுத்தி பார்த்தா நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயே இந்தியாவுடைய பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் என்று சொன்னவர் மு க ஸ்டாலின் மட்டுமே.
ம்.
இந்தியா என்ற அந்த கூட்டணி இருக்குதே, காங்கிரஸ் கூட்டணியோ காங்கிரஸ் கட்சியோ, அவர்கள் சொல்லலை, ராகுல் காந்தியும் சொல்லலை.
ம்
அப்போ பிரதமர் வேட்பாளர் என்பதாக ராகுல் காந்தியை அவர்கள் கட்சியை அறிவிக்காத பொழுது, மற்ற அவருடன் கூட்டணி சேர்ந்த கட்சிகள் அறிவிக்காத போது, திமுகவும் அதை தீர்மானம் மற்றதெல்லாம் போட்டு அறிவிக்காத பொழுது, நம்ம mk stalin மட்டும் சொல்றாரு ராகுல் தான் வந்து பிரதமர் கேண்டிடேட் எங்களுக்கு. அப்ப எதற்காக அந்த அளவுக்கு சொல்லணும்? என்ன நடந்துச்சு? பத்தொன்பது தேர்தலுக்காக ராகுல் காந்தி பரப்புரைக்கு வந்தார். அதுக்கு முன்னால வந்தா ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு மூணு மணி நேரம், இப்ப சொல்றாங்களே மணி நேரமெல்லாம் கணக்கு பார்க்காங்களே, முன்கூட்டியே முஸ்லீம் கிராமங்களில் முஸ்லீம் பெருமக்கள் காத்திருந்தாங்க.
ம்
திருச்சி வேலுச்சாமி தமிழ்நாடு எங்கும் இருபத்தொன்னு தேர்தல் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னால எல்லா ஊர்லையும் கிட்டத்தட்ட ஜமாத்துகளில் போய் பேசினார். அதாவது ஜமாத் என்பது வந்து பள்ளிவாசலை நடத்துகின்ற குழு. அதாவது மனிதநேய மக்கள் கட்சியோ எஸ்டிபிஐயோ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கோ என்ற முஸ்லீம் கட்சி அல்ல, ஜமாத் அந்த ஊரில் உள்ள முஸ்லீம்களை பூரா கொண்ட இடம். இதிலிருந்து நடத்திய அந்த கட்சி சார்பற்ற கூட்டங்கள் எல்லாம் போய் திருச்சி வேலுச்சாமி கலந்து கொள்ளும் பொழுது எல்லா ஊர்லேயும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், திமுகக்காக அல்ல, உங்களுக்காகத்தான் நாங்கள் வந்து பாஜக எதிர்ப்பில் நீங்கள் இருக்கீங்க என்ற தைரியத்தில் தான் நாங்கள் உங்களுக்கு ஆதரிக்கிறோம் இந்த கூட்டணியை.
ம்
திமுக என்பது வந்து ஏற்கனவே வாஜ்பாயுடன் போய் ஆட்சியில் இருந்துட்டு திரும்பி வந்தவங்க. அதனால நாங்கள் நம்புவது பாஜக எதிர்ப்பு என்பதில் உங்களைத்தான் என்று சொல்லியிருக்காங்க ஒவ்வொரு ஊர்லையும்.
ஓகே.
அது மட்டுமல்லாமல் திண்டுக்கல்ல மக்களவை தேர்தலில் சிபிஎம் கேண்டிடேட் நடத்துகிறாங்க. அவருக்காக போய் கொடைக்கானல் போகிறாங்க சிபிஎம் தோழர்கள். போய் விசாரிக்கிறாங்க, அங்கே உள்ள சர்ச்சு ஃபாதர்ஸ் எல்லாம் பார்த்து பேசுகிறாங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, திமுகக்காக அல்ல உங்களுக்காக நாங்கள் ஓட்டு போடுறோம், பாஜக எதிர்ப்புக்காக என்று சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ்க்காக தான் ம் ம் ம்
இது என்னன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு இருபத்தி நாலு தேர்தலில் இத்தனை விஷயங்கள் நடக்கு.
ம்
அந்த அளவுக்கு காங்கிரஸுக்கு முஸ்லீம் மக்கள் மத்தியில் உள்ள வாக்குகளுக்கு இங்கு செல்வாக்கு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். இல்லை காங்கிரஸ் தனியாக போயிட்டா முஸ்லீம் மக்கள்ல கணிசமான பேர் கூட காங்கிரஸ் கூட ஓட்டு போட போயிடுவாங்களா என்று கேட்டால் நமக்கு தெரியாது. திமுக தான் போட்டுட்டு இருக்காங்க.
ம்
இது எப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் தனித்து நின்றால் எல்லா முஸ்லீமும் ஆதரிப்பா என்று பொருள் அல்ல. காங்கிரஸ் எந்த கூட்டணியில் இருக்கிறதோ அந்த கூட்டணி பாஜக எதிர்ப்பு என்பதாக அடையாளம் கண்டுகொண்டு கேட்டலிஸ்ட் என்று சொல்கிறோமே, கிரியாவுக்கி, அந்த ரோல், அந்த பங்கை காங்கிரஸ் ஆற்ற முடியும்.
ம்
அப்படி காங்கிரஸ் வந்து ஆற்றுவது என்பதில் சிறுபான்மை வாக்குகள், கிறிஸ்தவ வாக்குகள், முஸ்லீம் வாக்குகள் என்பதை தான் அப்படி சொல்றாங்க. பன்னெண்டு விழுக்காடு இருக்கணும்னு தமிழ்நாட்டில் சொல்றாங்க. அதுல கணிசமா திமுக கூட்டணியை விட்டு, அதாவது திமுக விட்டு வெளியேறி விடுமா என்ற கேள்வியும் அதில் சேர்ந்திருக்கு. அதனால இப்போ நடந்தது பாலஸ்தீன பிரச்சனைக்காக சிபிஎம் நடத்திய ஒரு கூட்டம். அதில் முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் வர்றாரு. வந்து அவர் பேசும்பொழுதே சொல்றாரு, பாலஸ்தீனத்தில் உள்ள கொடுமைகளை எல்லாம் சொல்றாரு, ரொம்ப வருந்தத்தக்க விஷயங்களை சொல்லிட்டு காசாவில் போர் நிறுத்தம் செய்யுன்னு சொல்லி நம்ம கவன ஈர்ப்பு தீர்மானம் இந்த முறை கொண்டு வந்து தீர்மானி போடுவோம் அப்படின்னு சொல்றாரு. ஏற்கனவே போன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி ரம்ஜான் மஹாலில் என்ன ராயபுரம் பகுதியில் ஒரு பாலஸ்தீன எதிர்ப்பு கூட்டம், பாலஸ்தீன ஆதரவு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் வந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட நாங்கள் கே கவனக்குரிய ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வர சொல்கிறோம், ஸ்டாலின் அரசு கொண்டு வரவில்லை என்ற விஷயங்களை பேசினாங்க.
ம்
அப்படி பேசினாங்களே, அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் வந்து முப்பது கம்பெனி இஸ்ரேல் கம்பெனி இருக்குது.
ம்
அதை வந்து முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் பாதுகாக்கணும். அப்படி இருக்கும் பொழுது என்ன, இவர்கள் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வரவில்லை இதுவரை ஸ்டாலின் அரசாங்கம் என்ற செய்தி வந்துச்சு. திமுக மிக முக்கிய புள்ளிகளை கூப்பிடும் பொழுதும் முதல்வர் அலுவலகத்தில் இருந்து, அதாவது கழகத் தலைவர் அலுவலகத்திலிருந்து ஒப்புதல் கொடுக்கப்படல.
ம்
இதெல்லாம் நடந்துச்சு. அப்படிப்பட்ட ஸ்டாலின் இப்பொழுது திடீர்னு சொல்றாருன்னா, அப்பவுமே கேலியாக சில சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட வந்து செய்தி, போர் நின்ற பிறகு போர் நிறுத்தத்திற்கான கவன ஈர்ப்பு தீர்மானத்தை ஸ்டாலின் கொண்டு வருவாருன்னு வந்துச்சு.
ம்
இப்பொழுது ரெண்டு நாள் முன்னால் அவர் செய்திருப்பது என்பது போர் நின்ற பிறகு என்று பார்க்கணும்.
ம்
ஸோ போர் நின்ற பிறகு போர் நிறுத்த தீர்மானம் கொண்டு வந்தால் இஸ்ரேலையும் பாய்ச்சிக்கலை, பாலஸ்தீனத்தையும் பாய்ச்சிக்கலைன்னு அர்த்தம்.
ம்
அந்த நிலைப்பாடு தான் ஸ்டாலின் எடுத்திருக்காரு. ஆனால் இது தேவை இந்த நேரத்தில் முஸ்லீம் வாக்குகளை அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. இந்த அளவுக்கு சிறுபான்மை வாக்குகளில் குறிப்பாக முஸ்லீம் வாக்குகளை தங்கள் பக்கம் வைத்துக் கொள்வதற்கு காங்கிரஸ் தங்களுடன் இருக்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது, விரும்பும், விரும்பி கொண்டிருக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ம் ஆனா அதுல ஒரு இந்த பகடைக்காயாக இப்ப விஜயை பயன்படுத்துறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ காங்கிரஸ் வந்து நெருக்கமா இருக்கு, விஜய் கூட இருக்கும் அப்படின்றத இவங்களுடைய அந்த கூட்டணிக்கான அந்த தொகுதிகளுக்கான பேர வலிமையை பயன்படுத்துறதுக்காக விஜயை பயன்படுத்துறாங்களா?
இங்கே உள்ள காங்கிரஸ் திமுகவுடன் தான் காங்கிரஸ் இருக்க போகுது என்பது உறுதியாகும் பட்சத்தில் அவர்கள் வந்து இதை காரணம் காட்டி கூட அதிகமான தொகுதி கேட்பாங்க.
ம் ம் ம்
ஆனால் உண்மை என்னன்னா, கே சி வேணுகோபால் ராகுலிடம் சொல்லிக் கொண்டிருப்பது, கேரளாவில் விஜய்க்கு ஐந்து விழுக்காடு வாக்குகள் இருக்கு, அது எங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் வந்து பினராயி அரசாங்கத்தை கவிழ்க்கணும் அப்படின்னு சொன்னால் இப்படி ஒரு கூட்டணி அவசாரத்தை உருவாக்கினால்தான் முடியும் என்பதை முழுக்க நம்புகிறார்கள்.
ம்
அதுக்கான முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறவங்க.
ஓகே.
கே சி வேணுகோபால் அதில் அமைப்பு செயலாளர் முக்கியமான ஆள், அது மாதிரி கருத்தில் சொந்தக்காரராக இருக்கார்.
ம் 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 ம்
இப்போ அதே சமயம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் விவாதம் வந்ததுனால விஜய் என்ற ஃபேக்டர் தமிழ்நாட்டிலையும் காங்கிரஸ் உடன் வருமா, காங்கிரஸ் அதனுடன் செல்லுமா என்ற கேள்வி வருது. உள்ளபடியே விஜய்க்கு கர்நாடகாவிலும் கடுமையான செல்வாக்கு இருக்கு. அங்கே காங்கிரஸ் ஆளுகையில் இருக்கே தவிர துணை முதல்வர் சிவகுமாருடன் ஒரு ஒவ்வாமை இருந்துகிட்டே இருக்கு. அங்கும் கூட காங்கிரஸை வலுப்படுத்த விஜயினுடைய ரசிகர்களுடைய அந்த வாக்குகள் தேவை என்று காங்கிரஸ் கருத வாய்ப்பு இருக்கு.
ம்
தெலுங்கானா காங்கிரஸ் ஆண்டுட்டு இருக்கு. ஆனாலும் தெலுங்கானாவில் என்ன இளைஞர்கள் மத்தியில் விஜய் என்ற ஈர்ப்பு இருக்கிறது என்பதை புரிந்திருப்பதனால் அதை பயன்படுத்தலாம் என்ற சிந்தனை இருக்கு. ஆந்திராவிலும் அதே போல வந்து விஜய் ரசிகர்கள் என்பவங்க இருக்காங்க. அப்போ தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு மாநிலங்கள்லையும் அப்படி இருக்கும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லோருமே விஜய் கட்சி ஆதரவாளர்கள் எனும் பொழுது அவர்கள் வந்து காங்கிரசுடன் வருவதற்குத்தான் கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா. அப்போ கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு என்று தென்னிந்தியா முழுக்க தான் காங்கிரஸுக்கு உள்ள பேஸு.
ஓகே.
எதற்காக திமுகவுடன் காங்கிரஸ் இருக்க வேண்டும்?
ம்.
வருகின்ற அடுத்த மக்களவை தேர்தல் இருபத்தி ஒன்பதுல தான் வருது.
ஆமா.
இன்னும் மூன்று ஆண்டு இருக்கு. இந்த மூன்று ஆண்டும் மோடியை சமாளிக்க வேண்டும் என்றால் நமக்கு வந்து திமுகவினுடைய நேரடியான இருபத்தி இரண்டு எம்பிக்கள் வேண்டும்.
ம்.
இருபது எம்பி திமுக எம்பி, ரெண்டு எம்பி வந்து மற்றவர்கள், மற்ற கட்சிக்காரங்க திமுக சின்னத்தன்னு வெற்றி பெற்றதுன்னு வைங்க. ஏன்னா அவர்கள் வந்து வேண்டும் என்பதுதான் நினைப்பாங்க. பாஜக இது பாஜக நினைப்பாங்க, இது காங்கிரஸ் நினைப்பாங்க, காங்கிரஸ் நினைப்பாங்க.
காங்கிரஸ் நினைக்கிறேன்.
பாஜக மோடியும் கூட இன்னைக்கு இருப்பது வந்து மைனாரிட்டி கவர்மெண்ட்டு. நிதிஷ்குமாருடனும் சந்திரபாபு நாயுடுடனும் அவர்களுக்கு இருக்கிற ஒப்பந்தம் என்பது எந்த நேரத்திலும் உடையவும் செய்யலாம்.
ம்.
அப்பொழுது அவர்கள் அடுத்து யாரை இந்தியாவில் நம்ப முடியும்? மோடி, திமுகவை தான்.
திமுக
ஸோ இந்த இருபத்தி ரெண்டு எம்பி என்பது காங்கிரசுக்கு எப்படி தேவையோ மோடியை எதிர்க்க, அதே சமயம் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள மோடிக்கும் தேவை.
ம்.
அப்ப திமுகவின் இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் மீது காங்கிரசினுடைய உடனடியான தேவை என்ற சிந்தனையும், தான் வந்து நிலைத்து நிற்பதற்கு, ஆட்சி நிலைத்து நிற்பதற்கே தேவை என்று மோடி கருதுவதற்கும் அனைத்து வாய்ப்பும் உண்டு.
ம்.
அதனால் திமுக தான் இந்த பக்கமா அந்த பக்கமா எந்த பக்கம் போக போகிறார்கள் என்று இன்று கூட்டணியில் இருக்கலாம் காங்கிரசுடன், மாற்று கருத்து இல்லை, சிபிஐயுடன், சிபிஎம் உடன் இன்று இருக்கா கேட்டா இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம். ஓகே. ம்.
வலுவாக இருக்கிறார்கள்.
ஆமா.
நாளை என்ன நடக்கும் என்று தமிழ்நாடு அரசியல் தெரியவில்லை என்பதனால் அது எப்படியும் போகலாம். ஏனென்றால் பாஜக எந்த அளவுக்கு உருத்தாக இருக்கிறதோ தமிழ்நாட்டு திமுகவினுடைய எம்பிக்களை நெருக்கடி நேரத்தில் நமக்கு வெளியில் இருந்த ஆதரவாவது பெற்றுக்கொள்ளலாம் என்று, அதே போல காங்கிரசும் கூட மூன்று ஆண்டுகள் போராடுவதற்கு மோடியை எதிர்த்து திமுக இருபத்தி ரெண்டு எம்பிக்களும் வேண்டும் என்றுதான் நினைப்பாங்க.
ம். கண்டிப்பா.
இந்த நேரம் பார்த்து ஆ ராஜா கம்யூனிஸ்ட் கட்சிகளை தாக்கி பேசுறாரு, ஜீவாவை தாக்குறாரு, எல்லாம் தாக்கி பேசுறாரு.
ஆமா.
பேசும் பொழுது நான் தளபதியிடம் அனுமதி பெற்றுத்தான் பேசுகிறேன்னு சொல்லிவிட்டாரு. அதை மு வீரபாண்டியன் அவர் கொஞ்சம் சுயமரியாதையுடன் பேசுறார். வரும் புதுசா இப்ப வந்ததுல அவர் எதிர்த்தும் பேசிட்டாரு.
ஆமா. ஆமா.
அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. பாஜகவுக்கு வெளியிலிருந்து ஆதரவே கொடுத்தாலும் திமுக அதனால் பல சலுகைகள் பெற்றாலும் மோடி விரும்புவது போல அப்படி ஒன்று நடந்தால், நடக்கவே நடக்காது, நடந்தால் என்ன அரசியல் தான் என்னன்னா நடக்கலாமே, அந்த அதிர்ச்சியான அந்த விபத்து நடந்தால் அப்போ தங்களுடன் காங்கிரஸையும் கம்யூனிஸ்டுகளையும் வைத்துக் கொள்ள முடியாது என்ற உண்மை இருக்குல்ல.
ம். ம்.
அப்போ வருகிற சட்டமன்ற தேர்தலுக்காக நாடாளுமன்றத்தில் என்ன நிகழப்போகிறது என்ற நிகழ்ச்சியும் கூட தாக்கம் செலுத்துகிறதா, பாஜக பக்கமும் காங்கிரஸ் பக்கமும் உள்ள அணுகுமுறை என்ற சந்தேகங்களை எழுப்புகிறது.
ஓகே. ம். ம்.
அதே சமயத்தில் கிடைக்கும் வெளிப்படுத்த வெளிப்படுத்தாமல் கிடைக்கக்கூடிய செய்திகள், ராகுலுக்கு நெருக்கமான வழக்கறிஞர்கள் தாவேக்காவினுடைய இந்த கரூர் சம்பவத்தை ஒட்டி அது உச்ச நீதிமன்றத்திற்கு வரும்பொழுது கவனமாக விவரமாக இருக்கிறார்கள், அதில் கவனம் செலுத்துகிறார்கள், செய்திகளை தமிழ்நாட்டில் இருந்து ஒவ்வொருவரையும் தொடர்பு கொண்டு எடுக்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரிஞ்சு போச்சு.
ம். ம். ஓகே. ராகுலோட வழக்கறிஞர், நெருக்கமான வழக்கறிஞர்.
நெருக்கமான வழக்கறிஞர்
ஓகே. ம்.
இப்படியும் ஒன்று இருப்பதனால நீங்க வந்து அகில இந்திய காங்கிரஸ் தலைமை வந்து விவேக் விஜயுடன் என்ன ஊடாடல் செய்வதற்கோ உறவு கொள்வதற்கோ முயலவில்லை என்று சொல்வதற்கும் நியாயம் இல்லை.
ம். ம். ம்.
அதே சமயத்துல தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையிட்ட கேட்டா ராகுல்கிட்ட போய் நாளைக்கு சொல்லணும்னு நாங்களும் தரவுகள் எடுக்கிறோம், என்ன நடந்து நடந்துச்சுன்னு கேட்டா என்று அவர்களும் சொல்றாங்க. இப்படியாக கரூர் சம்பவம் என்பது மையமாக ஆகி தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான எதிர்காலத்தை தாக்கம் செலுத்துவது மட்டுமல்லாமல் இந்திய நாடாளுமன்றத்தில் எந்த அணி சேர்க்கை நடத்த வேண்டும் எதிர்காலத்தில் என்பதையும் கூட செல்வாக்கு செலுத்துகிறதா, இது தாக்கம் செலுத்தும் அது செல்வாக்கு செலுத்தும் என்ற கேள்விகள் எல்லாம் புதுசாக அதில் எழும்பியிருக்கு.
ம். ம். அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகளை ந- நடத்துதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
வணக்கம்.